தொடர்ந்து நம்முடைய சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் பெருமாள்முருகன் அவர்கள். தமிழ் எழுத்தாளர்களில் அவர் தவிர்க்க முடியாத ஒருவராக விளங்குவதுடன் அவரது ஒன்பது நாவல்கள் ஆங்கிலத்தில் உட்பட போலந்து, செக், ஜெர்மன் போன்ற உலக மொழிகளிலும் இந்திய மொழிகளிலும் மொழியாக்கம் கண்டு வாசிக்கப்படுகின்றன. அவர் எழுத்தாளராக மட்டுமன்றி கவிஞராகவும் ஆய்வறிஞராகவும் அறியப்படுகின்றார். உலக இலக்கிய வெளியில் முத்திரை பதித்து ஓர் இலக்கிய தலைமுறையை உருவாக்கிய எழுத்தாளர் பெருமாள்முருகன் அவர்களை சிறுவர் இலக்கியத்தின் தேவை என்ன என்பது குறித்து சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். வல்லினம் விருது வழங்கும் விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்து பங்கேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பி எம் மூர்த்தி அவர்களை பற்றி வல்லினத்தில் நவீன் எழுதிய விரிவான கட்டுரையை நான் ஏற்கனவே வாசித்து அவரை பற்றி அறிந்து கொண்டிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் அவரை பற்றி அவருடன் பழகியவர்கள், அவரோடு பணியாற்றியவர்கள், பால்ய நண்பர்கள் எல்லாரும் நாலு பேர் பேசினாங்க, ஐயாவும் பேசினாங்க. இன்னும் நிறைய விஷயங்களை கூடுதலாக அறிந்து கொள்ள முடிந்தது. ஒருவர் பதவி பெற்று அரசு அதிகாரியாக வரும்போது அதில் கிடைக்கக்கூடிய அதிகாரத்தையும் அதனால் அடையக்கூடிய பயன்களையும் கணக்கில் கொண்டு பணியாற்றுவார்கள். அப்படி அல்லாமல் அந்த பதவியை ஒரு பொறுப்பு என்று கருதி தான் கொண்ட மொழி உணர்வோடும் சமூக உணர்வோடும் அந்த பணியை ஆற்றியிருக்கிறார் அவர் என்பதை நான் விரிவாக அறிந்து கொள்ள முடிந்தது. இப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு ஆளுமைக்கு என் கையால் விருது கொடுத்ததை எனக்கு கிடைத்த மிக பெரும் பெயராக கருதி பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அவருக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சியில் சிறுவர் இலக்கியம் பற்றி நான் பேசணுன்ட்டு நவீன் சொல்லியிருந்தார். சிறுவர் இலக்கியத்தை முன்னெடுத்ததில் அவருக்கும் பெரிய பங்கு இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த தலைப்பில் கொஞ்சம் பேச சொல்லி அவர் கேட்டிருக்காரு. ஆகவே இதை பற்றி எனக்கு கொடுத்த நேரத்துக்குள்ளே கொஞ்சம் சொல்ல விரும்புகிறேன். நமக்கு திருக்குறளை பற்றி சொல்லும்போது எல்லா கருத்தும் இதன்பால் உள அப்படின்னு ஒரு திருவள்ளுவ மாலை பாட்டு சொல்லும். அதுபோலத்தான் தமிழில் நாம் எடுத்துக்கொண்டோம்னா எந்த துறைக்கும் அந்த துறை பற்றியான செய்திகள் தமிழில் இருக்குது என்று ஆதாரம் காட்ட முடியும். ஏதாவது சில வரிகளையாவது எடுத்து காட்ட முடியும். அதுபோல தான் சிறுவர் இலக்கியத்துக்கும் நாம் தொல்காப்பியத்திலிருந்தே உதாரணம் காட்டித்தான் சொல்கிறாங்க. சிறுவர் இலக்கிய வரலாறு எழுதிய ஆசிரியர்கள், அந்த தலைப்பில் நூல் எழுதியவர்கள் எல்லாருமே குளவி மருங்கினும் கிழவதாகும் என்ற ஒரு நூற்பா அடியை எடுத்து காட்டி நமக்கு தொல்காப்பியத்திலிருந்தே சிறுவர் இலக்கியம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது குழந்தையை பற்றியான தகவல்கள், சிறுவர்களை பற்றியான தகவல்கள் நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. நம்முடைய இலக்கியங்களில் எடுக்கும்போது நிறைய இருக்குது. அதுலேயும் சங்க இலக்கியத்தில் நாம் பார்த்தோம்னா ஆண் குழந்தைகள் பற்றியான தகவல்கள் உண்டு, பெண் குழந்தைகள் பற்றியான தகவல் கிடையாது. பெண்களை பற்றி பேசுமே தவிர பெண் குழந்தைகளை பற்றி பேசுறது இல்லை. ஏன்னா அந்த காலத்தில் சொத்துடைமை என்பது ஒருவேளை ஆண் சார்ந்ததாக இருந்தது, வாரிசு உரிமை என்பது ஆண் சார்ந்ததாக இருந்ததனால் புலவன் புதல்வன் என்று புதல்வனை பற்றி பேசும், புதல்வியை பற்றி சங்க இலக்கியம் பேசாது. ஆனால் அப்படியே போயிடலை, பிற்காலத்தில் அடுத்தடுத்து வர வர பெண் குழந்தைகளை பற்றி பேசுகிறதும் தமிழ் இலக்கியத்தில் உண்டு. ஆக குழந்தைகளை பற்றி பேசுவது உண்டு. குழந்தைகளுக்கு என்ன வகையான பாடல்களை சொன்னார்கள், எப்படிப்பட்ட கதைகளை சொன்னார்கள் என்பதையும் நாம் ஓரளவுக்கு அனுமானிக்க முடிகிறது. அவையெல்லாம் நமக்கு பெருசாக கிடைக்கல, அனுமானிக்க முடிகிறது, அவ்வளவுதான். குழந்தைகளுக்கு தாலாட்டு பாடல் பாடுவதை அதை பற்றியான செய்திகள் நமக்கு உண்டு. நிலாவை காட்டி சோறு ஊட்டக்கூடிய செய்திகள் உண்டு. அகநானூரிலேயே அதை பற்றியான செய்தி வருது. இன்றைக்கும் நாம் நிலா நிலா ஓடிவா அப்படின்னு பாட்டு சொல்கிறோம். நமக்கு அதற்கு இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடியான ஒரு பதிவே நமக்கு இருக்கிறது. நிலா வந்து இன்றைக்கும் புதுமையாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு பாடு பொருள் தான் அது. சிறுவர் இலக்கியத்திலையும் அப்படித்தான் நிலாவை பற்றியான செய்திகள் இருக்கின்றன. குழந்தைகளுக்கு சொன்ன பாடல்கள், அவர்களுக்கு சொன்ன அறிவுரைகள், இதை பற்றியான செய்திகள் தான் அங்கங்கே இருக்குது. இதுதான் சிறுவர் இலக்கியம் என்று தமிழில் மரபாக இருந்ததுன்னு நாம் எடுத்து காட்டணும்னு சொன்னால் ரொம்ப பிற்காலத்தில் தான் வரணும். ஆத்திசூடி, கொன்றைவேந்தன் இதற்குத்தான் வரணும். ஆனால் அதற்கு முன்னாலேயே குழந்தையாக பாவித்து பாடுவது என்ற ஒரு முறை உண்டு. அதாவது மூத்தவர்களை, வயதானவர்களை, இறைவனை, பெரியவர்களை, மன்னர்களை, இவர்களையெல்லாம் குழந்தையாக பாவித்து கொண்டு அவர்களை புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு வகை இலக்கியம் தமிழில் உண்டு. அது பிள்ளைத்தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிள்ளைத்தமிழை பற்றி தான் தொல்காப்பியம் சொல்லுது என்பாங்க. ஆனால் வந்து அது கிபி பதினஞ்சுக்கு அப்புறம்தான் அந்த இலக்கியம் வருது நமக்கு. நீங்கள் மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. குமரகுருபரர் பாடியது. மதுரை மீனாட்சி அம்மையை குழந்தையாக பாவித்து அவர் பாடிய ரொம்ப அற்புதமான ஒரு இலக்கியம் அது. அந்த அதில் வரக்கூடிய வருகை பருவத்தில் வரக்கூடிய அல்ல ஒரு பத்து பருவங்கள் வரும். ஒரு குழந்தையை காப்பாற்ற சொல்லி சொல்வது, குழந்தையை வர சொல்லி அழைப்பது, குழந்தைக்கு நிலாவை காட்டி சோறு ஊட்டுவது, இப்படி ஒரு பத்து பருவங்கள் வரும். அதில் வருகை பருவம் அப்படின்னு ஒன்று உண்டு. குழந்தை தத்தி தடுமாறி நடக்கும்போது குழந்தையை முன்னால் நின்று கைதட்டி வா வா அப்படின்னு அழைக்கிற அந்த பருவம், அதுதான் வருகை பருவம்னு சொல்கிறது. வருகை பருவத்தில் ஒரு பாடல் குமரகுருபரர் பாடுறாரு. தொடுக்கும் கடவுட் பழம்பாடல் தொடையின் பயனே, நரைபழுத்த துறைதீந்தமிழின் ஒழுகுணரும் சுவையே, அகந்தை கிழங்கை அகழ்ந்து எடுக்கும் தொழும்பர் உலக்கோயிற்கு ஏற்றும் விளக்கே. இப்படி வந்து அந்த குழந்தைய பலவிதமாக வர்ணித்து பாடுறாரு. அந்த பாடல் வந்து இன்றைக்கும் நீங்கள் முழுசாக படித்து பார்த்தோம்னா ரொம்ப அற்புதமான ஒரு பாடல். எவ்வளவு அருமையான சொற்களை வந்து அவர் பயன்படுத்துகிறாருன்னு தெரியும். அதில் தான் உயிர் ஓவியமே வளர்சிமைய இமய பொறுப்பில் விளையாடும் இளமென் பிடியே உயிர் ஓவியமே இப்படிலாம் சொல்லுவார். அவ்வளவு அற்புதமான சொற்களை போட்டு சொன்ன அந்த பாட்டு அதனுடைய கவிதை சுவையில் ஈடுபட்டு மீனாட்சி அம்மையே குழந்தையாக இந்த உலகத்துக்கு இறங்கி வந்து அந்த நூல் அரங்கேற்றத்தில் கலந்து கொண்டாள் அப்படின்னு நமக்கு கதை சொல்லுவாங்க. அதாவது அந்த பாடலுடைய சிறப்பை சொல்வதற்கு ஒரு கதையை உருவாக்குவது அதுதான் அந்த பாடல். அந்த நூறு பாட்டு கொண்ட அந்த நூலில் இந்த பாட்டு ரொம்ப அற்புதமான சுவை கொண்ட பாட்டு. அந்த சுவையை அடுத்தடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வதற்கு அவர்கள் மீனாட்சியம்மையே அந்த பாட்டை கேட்க நேரில் வந்தாங்க என்று சொல்லி ஒரு கதையை உருவாக்கி அதன் மூலமாக அடுத்தடுத்த தலைமுறைக்கு அந்த பாட்டை எடுத்து வந்திருக்கிறார்கள். இப்படி குழந்தையை போற்றக்கூடிய பாடல்கள் நம்மக்கிட்ட ஏராளம் உண்டு. இந்த பிள்ளைத்தமிழ்ங்கிற வகையை மட்டும் எடுத்தீங்கன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட நூல்கள் உண்டு. ஒவ்வொரு ஊரில் இருக்கக்கூடிய இறைவன், சிவபெருமான், முருகன் இவர்களுக்கெல்லாம் ஒவ்வொரு பிள்ளைத்தமிழ் இருக்கும். நூற்றுக்கும் மேற்பட்ட பிள்ளைத்தமிழ்கள் உண்டு. ஆனால் மிக புகழ்பெற்றவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், இப்படி ஒரு சில பிள்ளைத்தமிழ் தான் மிகவும் புகழ்பெற்றவையாக இருக்கும். இப்படி பெரியவர்களை குழந்தையாக பாவித்து பாடக்கூடிய இலக்கியம் நமக்கு உண்டு.
இப்படியே நம்ம வரும்போது ஔவையார்கிட்ட வர்றோம். அவர் தான் ஆத்திசூடி, கொன்றைவேந்தன் போன்ற நூல்களை எல்லாம் குழந்தைகளுக்காக எழுதுகிறார். நாம் இன்றைக்கும் அவை பாடத்திட்டத்தில் இருக்கின்றன. அவை பாடத்திட்டத்தை விட்டு இன்னைக்கு வரைக்கும் போகலை. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் அநேகமாக ஏழு எட்டு நூற்றாண்டுகளாக அது தமிழ் கல்வியில் தொடர்ந்து இடம்பெற்று வரக்கூடிய நூல்கள் அவை. நீதி நூல்கள் என்று சொல்லி நாம் பதினெண் கீழ்கணக்கிலிருந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நீதி நூல்களையும் தமிழில் நாம் கண்டுபிடிக்க முடியும். அது குழந்தைகளுக்கு நீதி சொல்லக்கூடிய இந்த அறம் செய்ய விரும்பு, இந்த நூல் இருக்குது பாருங்கள், ஆத்திசூடி, ஆத்திசூடி, கொன்றைவேந்தன், வெற்றிவேற்கு, இப்படியான நூல்கள் இவையும் கணிசமானவை. இவற்றினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னால், இந்த நூல்களில் வரக்கூடிய தொடர்களை எளிதாக நினைவில் வைத்து கொள்ள முடியும். அதற்கு ஏற்ற வகையில் எதுகை மோனையெல்லாம் வைத்து எழுதப்பட்ட பாடல்கள் இவை. அதனால் இவற்றை எளிதாக நினைவில் வைத்து கொள்ள முடியும். குழந்தைகளுக்கு நினைவாற்றலை உருவாக்குவதற்காக இவை எழுதப்பட்டிருக்கின்றன என்று நாம் அறிய முடியுது. இப்படி நாம் வந்து பத்தொன்பதாம் இருபதாம் நூற்றாண்டு இன்றைக்கு வரைக்கும் நாம் பார்க்கும்போது நம்முடைய தமிழில் சிறுவர் இலக்கியம்ங்கிறது இருபதாம் நூற்றாண்டில் தான் நமக்கு உருவாக ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். அதற்கு முன்னால் குறிப்புகள் இருக்கின்றது. சிறுவர்களை பற்றி பெரியவர்களை சிறுவர்களாக்கி பாடியவை இருக்குது. ஆனால் இருபதாம் நூற்றாண்டில் வரும்போது தான் சிறுவர் இலக்கியம் என்ற ஒரு பிரிவை நாம் வந்து பார்க்க முடிகிறது. இந்த சிறுவர் இலக்கியம்னு வரும்போது முதல்ல நமக்கு நாட்டுப்புற கதைகள், வாய்மொழி கதைகள். ஒரு ஊரில் ஒருத்தன் இருந்தானா, ஒரு ஊரில் ஒரு சிங்கம் இருந்துச்சான், இப்படி தொடங்கக்கூடிய கதைகள் அவையெல்லாம் வந்து முக்கிய இடம் பெறுகின்றன. அதில் நம்ம ஊரில் வந்து குழந்தைகளுக்கு பெரியவர்கள் கதை சொல்லும்போது ஒரு வரி ரெண்டு வரியில் கதையை முடிச்சிருவாங்க. நீங்கள் வயதானவர்கள் சொல்லும்போது ஒரு ஊரில் ஒரு நரியான் அப்படின்னு சொல்லிட்டா உடனே நாம் குழந்தைங்க ஈ போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, கதை அத்தோட சரியா அப்படின்னு முடிச்சிருவாங்க. ஆமாம், அப்போ உடனே நரிக்கதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் குழந்தைங்களாம் வேண்டாம் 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 வேண்டான்னுவாங்க. ஏன்னா அது ஒரு வரியோடு முடிஞ்சிடும், அதனால் வேண்டான்னு சொல்லி தவிர்ப்பாங்க. இப்படி குழந்தைகளுக்கு சொல்லக்கூடிய நாட்டுப்புற கதைகள் ஏராளமான கதைகள் உண்டு. அதில் நமக்கு விலங்குகளை வந்து உருவகமாக வைத்து சொல்லக்கூடிய பஞ்சதந்திர கதைகளை சொல்லுவாங்க. பஞ்சதந்திர கதை நமக்கு மொழிபெயர்ப்பில் வந்தது. அது மராட்டி மொழியிலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்ப்பில் வந்தது. ஆனால் விலங்குகளையும் பறவைகளையும் மனிதத்தன்மையை ஏற்றி சொல்லக்கூடிய நாட்டுப்புற கதைகள் நம்மகிட்டயே ஏராளமான கதைகள் உண்டு. அப்படிப்பட்ட கதைகள் சிறுவர்களுக்காக சொல்லப்படக்கூடிய கதைகள், அந்த மாதிரியான கதைகள் அவையும் சிறுவர் இலக்கியம்தான். ஆனால் வாய்மொழியில் இருக்கிறதுனாலேயே என்னவோ நாம் அந்த மரபில் வந்ததுனாலேயே என்னவோ அதை நாம் சிறுவர் இலக்கியத்திற்குள்ளே கொண்டு வந்து சேர்ப்பது இல்லை. அதே போல் நாட்டுப்புற பாடல்கள்லேயும் சிறுவர்கள் பாடுவதற்கானவை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாடல்கள் உண்டு. அது சிறுவர்களே உருவாக்கக்கூடிய பாடல்களாக இருக்கும். ஆனால் எழுத்து சார்ந்து நமக்கு வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு அப்புறம் இந்த பத்திரிகைகள்லாம் ஒரு காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆனந்த விகடன், கல்கி மாதிரியான பத்திரிகையெல்லாம் சிறுவர் பகுதி அப்படின்ட்டு இரண்டு பக்கம் மூன்று பக்கம் சிறுவர்களுக்கு ஒதுக்கி போடுவாங்க. சிறுவர்களுக்கான பாட்டு கதை அப்படி போடுவாங்க. அது என்னாச்சுன்னா, கொஞ்சம் நிறைய பேர் குழந்தைகள்லாம் தொடக்க கல்வி கற்க ஆரம்பிக்கும் போது சிறுவர்கள் ஒரு அவர்கள் இந்த பத்திரிகைகளை வாங்கக்கூடிய ஒரு வாடிக்கையாளர்களாக மாறுறாங்க. அப்போ அந்த கட்டத்தில் என்ன பண்ண என்ன பண்ணுறாங்கன்னா, வணிகத்திற்காக சிறுவர் இதழ்களை தொடங்கி நடத்துகிறார்கள். பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் சிறுவர்களுக்குன்னு தனியாக இதழ்கள் தொடங்கி நடத்துகிறாங்க. அந்த இதழ்களை கற்றவர்கள் அவங்க குழந்தைகளுக்கு சந்தா கட்டி கடைகளில் வாங்கி கொடுக்குறாங்க. நாளிதழ்கள் இணைப்பு இதழ்களாக சிறுவர் இதழ்களை வாரம் ஒரு முறை வெளியிடுகின்றன. இப்படித்தான் வருது. இந்த இதுலையெல்லாம் வந்த சிறுவர் இலக்கியம் அதையெல்லாம் நாம் எடுத்து பார்த்தோம்னா, அதில் எழுதியவர்களையெல்லாம் பார்த்தோம்னா இரண்டு வகையாக நாம் சிறுவர் இலக்கியத்தை நாம் பிரித்து பார்க்கலாம். ஒன்று, சிறுவர்களுக்காக பெரியவர்கள் சொல்வது போல எழுது எழுதப்படுபவை ஒன்று. நீங்கள் பல இப்போ அறம் செய்ய விரும்பு அப்படின்னு சொல்கிறது ஆத்திசூடியே பார்த்தீங்கன்னா அது சிறுவர்கள் தாங்களாக பாடுபவை அல்ல. சிறுவர்களுக்கு யாரோ ஒருத்தங்க சொல்கிறது, அறம் செய்ய விரும்புன்னு பெரியவர் ஒருவர் சொல்வது. நீங்கள் பாரதியாருடைய ஓடி விளையாடு பாப்பா அப்படிங்கிறதே நாம் பெற்றோரோ யாரோ ஒருவர் பெரியவர் ஒருவர் குழந்தையை பார்த்து சொல்வது. இது ஒரு வகை. இப்படிப்பட்ட வகை தான் நம்மிடம் அதிகமாக இருக்கிறத பார்க்கலாம். குழந்தைகளை நோக்கி நாம் சொல்கிறோம், அவங்களுக்கு அறிவுரை சொல்வது, இப்படி இரு அப்படி இரு என்று சொல்வது, இதுதான் நம்மகிட்ட அதிகமாக இருக்குது. பெரும்பாலும் அறிவுரைகள் இருக்குது. ஏன் இந்த சிறுவர் இலக்கியம் வந்து குழந்தைகளுக்கு நிறைய நிறைய பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால், இருக்கட்டும், குழந்தைகளுக்கு ஏன் பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால், இப்படி நாம் அவர்களை நோக்கி பேசுகிறோம், நாம் வைத்திருக்கக்கூடிய கருத்துக்களை எல்லாம் அவங்களை நோக்கி திணிக்கிறோம். அறிவுரை சொல்வதாகவே அமையக்கூடிய காரணத்தினால தான் இந்த வகை இலக்கியம் சிறுவர்களுக்கு பெருசாக பிடிக்க மாட்டேங்குது, அவங்க விரும்பி படிப்பதில்லை. இன்னொரு வகையான சிறுவர் இலக்கியம் இருக்குது. அது என்னென்னா, குழந்தைகள் அவர்களுடைய மனநிலையிலிருந்து அவர்களையே பேசுவது போன்றது. அப்படியும் நிறைய பேர் எழுதியிருக்காங்க. இப்போ கவிமணியுடைய ஒரு பாட்டு உண்டு, நிறைய பாடப்புத்தகத்தில் இடம்பெறும். தோட்டத்தில் மேயுது வெள்ளைப்பசு, துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி அப்படின்ட்டு. இது வந்து யாரும் பெரியவர் கோணத்திலிருந்து தான் இதை பார்க்கணும்னு இல்லை. ஒரு குழந்தை பசுவையும் கன்றையும் பார்த்து பாடுவது போல அமைந்தது. இது மாதிரி குழந்தைகளே அவர்களுடைய உலகத்தை உருவாக்குவது. அதில் அழவள்ளியப்பா நிறைய பாடல்கள் ரொம்ப நல்லா எழுதியிருப்பார். ரொம்ப பிரபலமான அவரை சொல்லுவாங்க, நிறைய சாப்பாடு பற்றி எழுதுவார் அப்படின்ட்டு. மாம்பழமா மாம்பழம், மல்கோவா மாம்பழம் அப்படின்லாம் எழுதுனது அழவள்ளியப்பா. ரொம்ப எளிமையான வரிகளில் குழந்தையினுடைய நோக்கிலிருந்து எழுதுவது, அதுதான் வந்து சிறந்த சிறுவர் இலக்கியம்னு சொல்கிறாங்க. பெரியவர்களுடைய கருத்துக்களை கொண்டு போய் திணிக்கிறது சரியானது இல்லை. ஏன்னு சொன்னால் எப்போதுமே பெரியவர்கள் தான் வந்து பெரியவர்களுக்கு தான் தவறுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், கல்வியெல்லாம் முடித்து இப்போ கிட்டத்தட்ட இருபது வயது இருபத்தைந்து வயதுக்கு அப்புறம்தான் ஒருவருக்கு தவறுகள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. குழந்தைகளுக்கு தவறுகள் செய்கிறதுக்கு பெரிய வாய்ப்புகள் கிடையாது. அவங்க என்ன சமூகத்துக்கு எதிராக எத்தகைய என்ன தீங்குகளை செய்துவிட முடியும்? அவங்களுக்கு என்ன வாய்ப்பு கிடையாது. அவங்க சுயமாக சம்பாதிப்பவர்கள் கிடையாது. பணம் ஈட்ட வேண்டிய அவசியம் அவர்களுக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன தவறு செய்ய முடியும்? ஆனால் எந்த தவறும் செய்யாதவர்களை நோக்கி நாம் இப்படி இரு, அப்படி இரு, இதை செய்யாதே, அதை செய்யாதே அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அந்த அறிவுரையெல்லாம் யாருக்கு தேவைன்னா பெரியவர்களுக்கு. நாம் என்ன நினைக்கிறோம், சின்ன வயசுலேருந்தே இதெல்லாம் சொல்லி கொடுத்தா அவங்க அவங்களுக்கு மாற்றம் வந்துரும்னு நினைக்கிறோம். ஆனால் சின்ன வயசில் எதற்கு இதை சொல்லிக் கொடுக்கணும்? சின்ன வயசில் அவர்களுடைய சிந்தனை மலர்ச்சி பெற வேண்டும். அதற்கு பல்வேறு விஷயங்களை அறியத்தரணும். அவர்களுடைய சிந்தனைக்குள்ளே அவற்றையெல்லாம் கொண்டு வரணும். புது புது பொருள்களை பற்றி அவற்றை அவர்கள் அறிந்து கொள்வதற்கு, சிந்தனையை வளப்படுத்துவதற்கு, அவர்களுடைய மொழி வளத்தை பெருக்குவதற்கு, இதற்குத்தான் சிறுவர் இலக்கியம் வந்து உதவணும். நாம் அதை விட்டுவிட்டு அறிவுரை சொல்வதையே முழுசாக வச்சுருக்கிறோம். அறிவுரை ஒரு பங்கு இருக்கலாம், சுத்தமாக வேண்டாம்னு நான் சொல்ல. ஏன்னா நம்முடைய வாழ்வியல் தேவைகள், வாழ்க்கை விழுமியங்கள் இவற்றையெல்லாம் குழந்தைகள் ஓரளவுக்காவது தெரிஞ்சுக்கணும். அன்றாட நடவடிக்கைகள், பழக்க வழக்கங்கள் இவற்றையெல்லாம் ஓரளவுக்காவது தெரிஞ்சுக்கணும். அவற்றை நாம் இலக்கியத்தின் வழியாக கொடுப்பதில் தவறு கிடையாது. அது ஒரு பங்கு தான் இருக்கணும். முழுமையாக அதுவே ஆக்கிரமித்து கொண்டிருக்கக்கூடாது. இன்றைக்கி உலக அளவில் சிறுவர் இலக்கியம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நம்ம தமிழையும் பிற மொழி இலக்கியத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது நாம் இன்னும் எங்கே எவ்வளவு பின்தங்கி இருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நீங்கள் இப்போ ஆங்கிலத்திலாம், ஆங்கிலத்துக்கு மிகப்பெரிய புத்தக சந்தை இருக்கிறது. அதனால் அவங்க விதவிதமான முயற்சிகளை செய்கிறாங்க. நாம் ஆனால் குறைந்தபட்சமாவது தமிழில் அதையெல்லாம் பின்பற்றி சில விஷயங்களை பண்ண முடியும். ஆங்கிலத்தில் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, பிறந்த குழந்தையிலிருந்து அவர்களுக்கு அந்த குழந்தைகளுக்கு இலக்கியத்தை கொடுக்க முடியும்னு கொண்டு வராங்க. இரண்டு இரண்டு ஆண்டுகளுக்கு வயதில் இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை அவர்களுடைய வளர்ச்சி மாற்றம் இருக்கிறது, அதற்கு ஏற்ற வகையில் இலக்கியத்தை கொடுக்க முடியுங்கிறாங்க. ஒரு முதல் இரண்டு மாத குழந்தைக்கு நீங்கள் இன்றைக்கி பலவிதமான ஓவியங்கள் இருக்கின்றன. அந்த ஓவியங்களை வந்து அந்த குழந்தையினுடைய பார்வைக்கு வச்சோம்னா வச்சுக்கிட்டு நாம் அந்த குழந்தைக்கு சொல்ல முடியும். மூன்று மாதத்திலிருந்து குழந்தை பார்க்க ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் பாருங்கள், கொஞ்சம் அந்த குழந்தைகளுக்கு பிடிக்கிற மாதிரியான அட்டைகளில் வெவ்வேறு வகையான ஓவியங்கள் இருக்குது. அந்த ஓவியங்களை வைத்துக்கொண்டு பெற்றோர் குழந்தைகிட்ட பேச முடியும். அப்படியான விஷயங்கள்லாம் வந்துருச்சு. அதற்கப்புறம் நீங்கள் ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் இப்படி குழந்தை கவனிக்க ஆரம்பிக்கக்கூடிய வயசில் குழந்தைக்கு எதை சொல்லி கொடுப்பது, அதையும் படங்களோடு இணைத்து சொல்கிறாங்க. நிறைய படங்கள் இருக்கும். நீங்கள் சிறுவர் இலக்கியத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பதிப்பகங்கள்லாம் புத்தகம் சிறுவர்களுக்கு அச்சிடும்போது படங்கள் அச்சிடுறதுக்கு நிறைய செலவாகும், அதுவும் வண்ணப்படங்கள் அச்சிட்டோம்னா நிறைய செலவாகும் என்று சொல்லி அதை தவிர்க்கிறாங்க. ஆனால் நீங்கள் பிற மொழிகள் அப்படி இல்லை, படங்கள் தான் முதல்ல அதிகமாக இருக்கும். வயது குழந்தையினுடைய வயது கூட கூடத்தான் அந்த படங்களுடைய எண்ணிக்கை அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும், அந்த மாதிரி இருக்கும். அப்போவும் இன்றைக்கி கூட நீங்கள் இந்த காமிக்ஸு, கிராஃபிக்ஸு இந்த மாதிரியான புத்தகங்களை எல்லாம் பெரியவர்கள் கூட விரும்பி படிக்கிறாங்க. இப்போவும் அதற்கு படங்களோடு கதை சொல்வது அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தை வந்து இருக்குது. குழந்தைகள் விரும்புகிறாங்க, பெரியவர்களும் அதை விரும்புகிறார்கள் அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். இரண்டு இரண்டு ஆண்டுகள் அப்படின்னு பிரித்து குழந்தைகளுக்கு சிறுவர் இலக்கியத்தை கொண்டு வராங்க. ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஒரு சிறுவர் இலக்கியம் தொடர்பான ஒரு பயிலரங்கை ஒரு ஆங்கில பதிப்பகம் நடத்தியது. அந்த பயிலரங்கில் நான் பங்கேற்றேன். அப்போ தான் எனக்கு வந்து ஆங்கிலத்தில் சிறுவர் இலக்கியம் என்ன வகையில் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. அவங்க இரண்டு ஆண்டுகள் தான் கணக்கு வைக்கிறாங்க. இந்த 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 புத்தகம்னா புத்தகத்திலேயே போடுறாங்க, சொல்லுவாங்க, இந்த புத்தகம் இரண்டு ஒரு வயதிலிருந்து இரண்டு வயது வரைக்கும், இந்த புத்தகம் மூன்றிலிருந்து ஐந்து வயதுக்கு, இந்த புத்தகம் ஆறிலிருந்து எட்டு, இப்படி குழந்தையினுடைய வயது, அதை அந்த குழந்தை உட்கொள்ளக்கூடிய திறன், அந்த குழந்தைக்கு அந்த வயதில் எதை கொடுக்க முடியும் என்பதையெல்லாம் கணித்து அதற்கு ஏற்ற வகையில் புத்தகத்தை உருவாக்குகிறார்கள், சிறுவர் இலக்கியத்தை உருவாக்குகிறார்கள். ஆனால் நம்மக்கிட்ட அந்த மாதிரியான பிரிவுகள் நம்மக்கிட்ட கிடையாது. நாம் வைத்திருக்கக்கூடிய சிறுவர் இலக்கியம்னு சொல்லக்கூடியது எந்த வயதுக்கானது என்றே நம்ம சொல்ல முடியாது. நீங்கள் எட்டு வயசு குழந்தைக்கா, பத்து வயசு குழந்தைக்கா, இப்போ பதினெட்டு வயது வரைக்கும் நாம் பதினெட்டு வயது முடிகிற வரைக்கும் சிறுவர்னு தான் சொல்கிறோம், அவர்கள் குழந்தைகள் தான் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ பதினெட்டு வயசு வரைக்குமான ஒரே வகையான புத்தகத்தை, ஒரே வகையான கதை எல்லாரும் படிக்கிறதா அப்படின்னா அது எப்படி முடியும்? அப்போ நாம் அந்த பிரிவுகள் வரணும்.
இந்த பிரிவு வந்து அதற்கு ஏற்ற வகையில் பல வகையான புத்தகங்கள் சிறுவர் இலக்கியம் நமக்கு வந்து உருவாகணும். அப்புறம் சிறுவர் இலக்கியத்தில் நாம் என்ன நினைக்கிறோம்னா, சிறுவர் இலக்கியம்னா அதில் குழந்தைகள் தான் வந்து பாத்திரங்களாக வரணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது. நீங்கள் நிறைய எழுத்தாளர்கள் பாருங்கள், அதில் பாத்திரமாக வரக்கூடியவர்கள் சிறுவர்களாக இருப்பாங்க. சிறுவர்களை வைத்து தான் சிறுவர்கள் கதை எழுதணும்னு ஒன்றும் கிடையாது. நீங்கள் நாட்டுப்புற கதைகளில் அப்படி இருக்கவே இருக்காது. நாட்டுப்புற கதைகளில் பெரியவர்கள் பற்றியான கதைகள், விலங்குகள் பற்றியான கதைகளை தான் குழந்தைகளுக்கு சொல்லுவாங்க. அப்போ நாம் எழுத்தில் வரும்போது ஒரு ஒரு சாகசம் பண்ணுறான்னா ஒரு சிறுவன் சாகசம் பண்ணுறான், ஒரு சிறுவன் இப்படி நடந்துக்கிறான் அவனுக்கு அப்படின்னு நாம் வந்து சிறுவரையே பாத்திரமாக வைத்து தான் கதை எழுதுகிறோம். அப்படி கூடாது. அவர்கள் பெரியவர்களை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். பெரியவர்கள் பாத்திரங்களாக வைத்து கொள்வதில் எந்த விதமான தடையும் கிடையாது. நீங்கள் பல மொழிகளில் புகழ்பெற்ற நாவல்கள், புகழ்பெற்ற படைப்புகளை எல்லாம் அவர்கள் குழந்தைகளுக்கு எளிமையாக்கி தருகிறார்கள். நீங்கள் ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரள மாநிலத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா அவ மலையாளத்தில் இருக்கக்கூடிய சிறுவர் இலக்கியம் அளவுக்கு இத்தனைக்கும் மலையாளம் கேரளம் வந்து தமிழ்நாட்டை விட ஒரு சின்ன மாநிலம்தான். அங்கே அவர்கள் செய்யக்கூடிய அளவுக்கான சிறுவர் இலக்கியத்தை நாம் தமிழில் பண்ணுறது கிடையாது. அவங்க சிறுவர் இலக்கியத்துக்கு இப்போ முகமது பஷீருடைய ஒரு கதைனா அந்த கதையை ரீடோல்டு ஸ்டோரிஸ்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க பாருங்கள். அந்த முறையில் பஷீருடைய கதையை இவர் எட்டு வயதுலேருந்து பத்து வயது வரைக்குமான குழந்தைகளுக்கு நாம் மாற்றி தருவது, அதற்கு அவங்களுக்கு ஏற்ற மொழியில் மாற்றி கொடுப்பது என்று மாற்றி தர்றாங்க. ஒரு எழுத்தாளரை பற்றியான ஒரு ஒரு பக்க கட்டுரையை பாடத்தில் வைக்கிறாங்க. நீங்கள் அவங்க கேட்பாங்க, நமக்கு தமிழில் கேட்பாங்க, இந்த மாதிரி அந்த எழுத்தாளரோட இதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறாங்க, இப்போ படிக்க போகிறாங்களா அப்படின்ட்டு. இப்போ புதுமை பித்தனை பற்றி எட்டு வயசு பத்து வயசுலேயே ஒரு குழந்தைக்கு சொன்னோம்னா அவர்கள் இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததற்கப்புறம் புதுமை பித்தனை தேடி படிப்பாங்க. புதுமை பித்தனை இளம் வயதிலேயே அவங்களுக்கு அறிமுகப்படுத்திடுவோம். மலையாளத்தில் அப்படி செய்கிறாங்க. அவருக்கு தகழி சிவசங்கரம் பிள்ளையோ அல்லது வைக்கம் முகமது பஷீரோ பொற்றக்கேடோ கேசவதேவோ இவங்க இவர்களெல்லாம் அவங்களுக்கு பத்து வயசு பன்னெண்டு வயசுலேயே நன்றாக அறிமுகமாகிடுவாங்க. அப்புறம் பதினஞ்சு வயசுக்கு அப்புறம் பதினெட்டு வயதுக்கு அப்புறம் அவர்கள் தேடி படிப்பார்கள். அதை அந்த வகையான முறையெல்லாம் நாம் தமிழில் இன்னும் வரலை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நாம் அதற்கு ஏற்ற வகையில் சிறுவர் இலக்கியத்துக்கு முயற்சி செய்யணும். நமக்கு தமிழர்களை பொறுத்த வரைக்கும் புத்தகத்துக்கு செலவு செய்வது என்பதை அதை வந்து வீண் செலவு என்று கருதக்கூடிய மனோபாவம் இருக்குது. அந்த மனோபாவம் மாறணும். சிறுவர், அதுவும் குறிப்பாக சிறுவர்களுக்கு நாம் நிறைய பத்திரிகைகளையும் நூல்களையும் வாங்கி தரணும். அப்படி வாங்கி தரும்போது இப்படி வயதுக்கு ஏற்ற வகையிலான சிறுவர் இலக்கியம் அவர்களுக்கு நாம் உருவாக்குவோம். அதற்கான எழுத்தாளர்கள் நிறைய பேர் வருவார்கள். இந்த சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொண்டு இந்த விழாவில் பங்கேற்க எனக்கு வாய்ப்பளித்த வல்லினம் அமைப்புக்கும் நண்பர் நவீன் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.